அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 3 நிமிட பதிவு தான் இதெல்லாம். நீங்கள் 10 நிமிடம் 15 நிமிடம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சில இயந்திரங்கள் நாங்கள் போட்டிருப்போம், அது வந்து வரைமுறைகள்லாம் இருக்கும். அந்த நாங்கள் கொடுத்துருக்கிற வரைமுறை பிரகாரம் நீங்கள் எழுதுனா நிச்சயமாக உங்களுக்கு ஸ்பாட்லேயே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலர் எந்திரத்தை எழுத ஆரம்பிக்கும் போதே மெசேஜ் வந்திருக்குன்னு எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பதிவுகளை நாங்கள் பதிவு பண்ணுறோம். செலவே இல்லாமல் நீங்கள் விரும்பும் அவருடைய கரத்தை பிடிக்கலாம், இனிமையான ஒரு வாழ்க்கையை வாழலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், பிரிந்த காதலன் காதலி ஒன்று சேர்வதற்கும், ஒன்றாக இருந்து அடிக்கடி மனஸ்தாபங்கள் வருகிறது என்றால் இந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்தினால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க அவஸ்தைப்படுவாங்க. அவங்க கூட இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாண்டால் நிச்சய பலன் கிடைக்கும். நான் என்ன பேசினாலும் அவங்க திரும்ப பேச மாட்டேன்றாங்க, என்கிட்ட பழக மாட்டேன்றாங்க, என்னை வெறித்து பார்க்குறாங்க, முறைச்சி பார்க்குறாங்க அப்படிங்கிறவங்க இந்த வசிய முறையை கேளுங்க, அப்படியே எல்லாமே தலைகீழாக மாறிடும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்ண முயற்சி பண்ணுங்கள், காலையில் சுத்தமாக இருக்கும்போது. அப்படி முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. வீக் டேஸில் எந்த டைமில் வேணாலும் எந்த இடத்துல உட்காந்து வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முறை பண்ணால் போதும். இது வந்து ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் செஞ்சதை யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா, பிளெயின் ஒயிட் கலர் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் இந்த எந்திரத்தை வரைங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் விரும்புனோடைய பேர் அவங்க அம்மா பேர் போட்டால் போதும். அவங்க அம்மா பேர் தெரியலனாக்கா அவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். 2-3 தடவை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும் மேக்ஸிமம். சில பேருக்கு ஒரே நிமிஷத்தில் கூட கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு நிமிஷத்தில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குது. முழு நம்பிக்கை ஈடுபாடு வேண்டும். பிளெயின் ஒயிட் கலர் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எளிமையான எந்திரத்தை வரைங்க. பேர்கள்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பலே அங்கேயே எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க வீட்டு சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இதற்கு உண்டான எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786. ஃபஸ்ட்டு நீங்கள் போட வேண்டிய நம்பர் வந்து 5, அதுக்கப்புறம் பக்கத்தில் 40, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 33, அதுக்கப்புறம் 6. கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் ஆண் பேர், பின் அம்மா பேர், பெண்ணாக இருந்தால் பெண் பேர், பின் தே அம்மா பேர் போட்டு இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.